மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி. போற்றிஎன் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு. போற்றிஎன் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு. ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறை ஊரை சிவபெருமானே. சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை ஊரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பொழுது இந்த பாடலின் பொருளை நாம் சிந்திப்போம். மாணிக்கவாசகர் திருப்பள்ளி எழுச்சி என பாட காரணம் என்ன? இறைவன் தூங்கிக் கொண்டிருக்கிறானா? அப்படி இறைவன் தூங்குவதாக எண்ணினால் சரியாக இருக்குமா? உண்மையில் தூங்கிக் கொண்டிருப்பது மக்கள்தானே, ஏன் இறைவனை எழுப்புவதாக பாட வேண்டும்? இதற்கு திருமுருக கிருபானந்த வாரியார் ஒரு விளக்கம் தருவார். ஒரு கயிற்றில் 1000 மணிகள் கட்டி தொங்கவிடப்பட்டுள்ளன.
அந்த மணிகளை எல்லாம் ஒரே நேரத்தில் ஒலிக்கச் செய்ய வேண்டுமானால் 1000 மணிகளையும் நாம் அசைக்க வேண்டியதில்லை. அந்த கயிறு ஒன்றை மட்டுமே அசைத்தால் போதும், 1000 மணிகளும் ஒலிக்கத் தொடங்கிவிடும். அதுபோல தூங்கிக் கொண்டிருக்கும் பல கோடி மக்களை நாம் தனித்தனியாக எழுப்ப முடியாது. இந்த உயிர்களையெல்லாம் தன்னுடைய அருள் ஆற்றல் எனும் கயிறினால் கட்டியிருக்கக்கூடிய இறைவனை எழுப்புவதாக பாடினால் இந்த உயிர்களை எழுப்பியதற்கு சமானமாகும். அதனால் மணிவாசகர் திருப்பள்ளி எழுச்சியை இறைவன் மீது பாடினார் என்று விளக்கம் தருவார். அதுபோலே இங்கே மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில், அதாவது இன்று ஆவுடையார் கோவில் என்று வழங்குகின்ற தலத்திலே இந்த திருப்பதிகத்தை விண்ணப்பம் செய்திருக்கிறார். இந்த பதிகத்தின் தொடக்கம் போற்றி என்று தொடங்குகிறது. பொதுவாக போற்றி என்பது வாழ்க என்ற வியங்கோள் வினைமுற்று போல ஒரு தொடரினுடைய கடைசியில் வர வேண்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அந்த போற்றி என்று சொல்வது கடைசியில் வர வேண்டும். ஆனால் வாழ்த்தும் எண்ணமுடையவர்களுக்கு முதலில் வாழ்க வளமுடன் என்று சொல்வது போல, ஆனால் எப்படி சொல்ல வேண்டும்? வளமுடன் வாழ்க என்று சொல்ல வேண்டும். ஆனால் முதலில் அவர்கள் வாழ வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணம் வாழ்க வளமுடன் என்று சொல்வது போலே இங்கே மாணிக்க வாசகர் போற்றி என்று தொடங்குகிறார். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, என்னுடைய வாழ்க்கைக்கு மூலதனமாகவும் முதற் பொருளாகவும் எல்லாவற்றையும் படைத்து காத்து பாதுகாக்கின்ற அற்புதமான பரம்பொருளாக விளங்குகின்ற பெருமானே, பொருளாக இருப்பவனே என்று தொடங்குகிறார். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே. புலர்ந்தது, விடியலை இங்கே சுட்டுகிறார் மணிவாசகர். புலர்ந்தது. எனவே மக்கள் எல்லோரும் காலையில் எழுந்து தங்களுடைய அன்றாட கடமைகளை முடித்துக்கொண்டு நீராடி நீரும் ஆடி கையில் பூக்களோடு இறைவன் திருமுன்பாக வந்து நிற்கின்றார்கள். பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, இரண்டு கைகளாலும் இறைவனுடைய திருவடிகளுக்கு மலரை கொண்டு காத்து கொண்டு நிற்கிறார்களாம். ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும், உன்னுடைய திருமுகத்தை எங்கள் பால் திருப்பி எங்களுக்கு அருள் செய்வாயாக என்று கேட்கிறார். எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். இறைவனை தொழும் பொழுது முகத்தில் புன்முறுவலோடு நாம் தொழ வேண்டும். நம்முடைய துன்பங்களையெல்லாம் இறைவன் பார்த்துக் கொள்வான். அவனிடத்தில் நாம் வேண்டுதல்களை வைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. மணிவாசகர் சொல்லுகிறார், வேண்டத்தக்கது அறிவோய்னி, வேண்ட முழுதும் தருவோய்னி. எனவே பரஸ்பர வியாபாரம் போல இறைவனிடத்தில் நான் இது செய்கிறேன், எனக்கு நீ இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் வேண்டுதல்கள் வைக்க வேண்டிய அவசியமில்லை.
அதனால் ஏற்றினின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. இந்த அடிகள் திருப்பெருந்துறையினுடைய நீர்வளத்தையும் நிலவளத்தையும் சுட்டுவதாக அமைகிறது. திருப்பெருந்துறையைச் சுற்றிலும் அருமையான பொய்கைகள் தாமரைகளோடு மலர்ந்து அற்புதமாக விளங்குகின்றன. அப்படிப்பட்ட பொய்கைகளுக்கு மத்தியில் அமைந்த திருக்கோவிலில் வீற்றிருக்கும் பெருமானே என்று விழிக்கிறார் மணிவாசகர். ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிவபெருமானுக்கு ரிஷபக்கொடி, அதாவது நந்திதேவரை தன்னுடைய கொடியாக கொண்டிருப்பவர் சிவபெருமான். எனவே ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய், அது மட்டுமல்ல எம்மை போன்ற உயிர்களையும் அவன் உடையானாக இருக்கிறான். எனவே அப்படிப்பட்ட பெருமானே, நீ பள்ளி எழுந்து எங்களுக்கு அருள் செய்வாயாக என்று கேட்கிறார்.